அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய விஜயை விமர்சனம் செய்திருக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன். நீ எல்லாம் எதற்கு தலைவர் அப்படின்ற வகையில் அந்த கேள்வியானது அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் போராடும் சாமானிய மக்களை சென்று சந்திக்க முடியவில்லை என்றால் எதற்கு விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார் என்று தமிழக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறாங்க. தூக்கத்தில் இருந்து விஜய் திடீரென எழுந்து விட்டதாக கூறிய தமிழிசை ஆணவ கொலைக்கு எதிராக பேசாமல் இருந்தது ஏன் என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம் திருவிக்கா நகர் பகுதியில் உள்ளடக்கிய ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரு மண்டலங்களிலும் குப்பைகளை அள்ளும் பணி மற்றும் பெண் தூய்மை பணியாளர்கள் மூலமாக சாலைகளை சுத்தம் செய்யும் பணி தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மாநகராட்சியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த சுமார் இரண்டாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க. இதன் காரணமாக தூய்மை பணிகள் தனியார் மயமாக்கப்பட்டதை கண்டித்து ஆகஸ்ட் ஒன்று முதல் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டும் வராங்க. இவர்களுடைய போராட்டம் பதினோரு நாட்களை கடந்துவிட்ட நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி வராங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு அழைத்து சந்திப்பு நடத்தியிருக்கிறார். விஜயின் இந்த செயல்பாடுகளானது கடும் விமர்சனத்தை பெற்று வருகிறது. இந்த நிலையில தான் விஜயின் அரசியல் குறித்து முன்னாள் ஆளுநரும் பாஜக நிர்வாகியுமான தமிழிசை சவுந்தரராஜன் பேசினது கவனத்தை பெற்று வருது. அதுல தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்பொழுது தவெக தலைவர் விஜய் நீண்ட நாட்களாக தூங்கி இருந்திருக்கிறாரு. ராகுல் காந்தி என்று சொன்னவுடன் எழுந்து விட்டார் போல. ஆணவ கொலை நடந்தது, தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது முழிக்காதவர்கள் திடீரென எழுந்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை சந்தித்தது நல்ல விஷயம்தான் என்று இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்கள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அவர் வரும்பொழுது கூட்டம் வந்து விடுமாம். அதனால் விஜய் வீட்டுக்குள்ளேயே இருப்பாராம். இவர்கள் அனைவரும் அவரை சென்று பார்க்க வேண்டுமாம். கூட்டம் வந்துவிடும் என்று நினைத்தால் பின் எதற்கு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார்? மக்கள் சென்று அவரை சந்திக்க வேண்டுமா? விஜய் செய்வது என்ன வகையான அரசியல் என்றே தெரியவில்லை. விஜய் வீட்டிலிருந்து வெளியே வர மாட்டேன் என்று அதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக சினிமாவையும் எல்லா எல்லாரும் வீட்டிலிருந்து பார்க்கலாமே, அதற்கு மட்டும் கோபம் வருகிறதா? இவரை மக்கள் வீட்டிற்கு சென்று பார்க்க வேண்டுமா என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இதற்கு நம்முடைய தவெக சார்பில் என்ன பதில் வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.